ஹாய்ங்க, கிட்ஸுக்கு பிடிச்ச chocolate பணியாரம் செய்யலாமா? ஸோ அது ரொம்பவே சிம்பிள். ஸோ ஃபஸ்ட்டு பணியாரக்கெல்லாம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எல்லா குழிக்குமே கரெக்டான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸோ நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம இட்லி மாவு தோசை மாவு இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து எல்லா குழிக்குமே ஃபுல்லாக ஊற்றாதீங்க, ஒரு ஒரு பாதி அளவுக்கு ஊற்றுங்க. ஏன்னா ஃபுல்லாக ஊற்றுனீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி உப்பி வந்துடும். ஸோ எல்லா குழிக்குமே ஈக்குவல் போர்ஷனை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட என்ன chocolate இருக்கோ அதை வந்து குட்டி குட்டியாக உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு ஒவ்வொரு பணியார குழியிலையுமே நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பணியார திருப்புற கம்பிலேயே நீங்கள் அந்த சாக்லேட்டை அப்படியே வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. லைட்டாக ஏதாவது வெளியில் இன்னும் கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாவை எடுத்து அப்படியே மேலே ஓவர் பண்ணி அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. ஸோ அது நல்லா அப்படியே உள்ளே மெல்ட் ஆகி வரும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம திருப்பிடலாம், எல்லா பணியாரமுமே திருப்பிடலாம். பாருங்கள், அதோடய கலரே நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹீட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கரைஞ்ச மாதிரி இருக்கணும். ஸோ பணியாரம் சுடும்போது கண்டிப்பாக சிம்மில் வச்சோ இல்லை மீடியமில் வச்சோ தான் சுடணும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. இப்போ எல்லாத்தையுமே திருப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ திருப்பி போட்டுட்டு திருப்பியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல், அதாவது நம்மளுக்கு வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த கம்பி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு வந்து அந்த கம்பியில் ஒட்டாமல் வரணும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ எல்லாமே நல்லா அப்படியே திருப்பி போட்டுருங்க. நல்லா உள்ளே வெந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதை தொட்டுக்கிறதுக்கு எந்த சட்னியுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம உள்ளே வந்து chocolate போட்டிருக்கோம் அப்படின்றதுனால ஸ்கூல் விட்டு வர்றாங்க இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் அதை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாக்லேட்டை அப்படியே கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.